உரம் மேலாண்மை எப்படி இருக்கு?
உரம் வந்து நான் எப்பயுமே ஆர்கானிக் தான் பண்ணுறேன். இப்போ ரசாயனத்துக்கு நான் போகிறதில்ல. ரசாயனத்துக்கு போனோம்டா உள்ளளவுக்கு வந்தால் போதும், வருமானமே இல்லை.
உள்ளளவு வந்தால் போதும்ன்றீங்க.
இது வரவு சம்சாரின்றது வந்து முதுகெலும்பு தானே, இந்தியாவோட முதுகெலும்பு எலும்பு தேஞ்சாத்தே விடும். அதனால எனக்கும் இது பரவாயில்லாம் ஓட்டிக்கிறீங்க, நல்லா ஓடுது, நல்லா வருது, நல்ல வரவு, நல்ல வருமானம், செலவு ஐட்டம் கம்மி, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ ஓ ஒன்ஸ் ஒரு நடவு பண்ணிட்டு அடுத்து வருமானம் மட்டும்தான்.
வருமானம் மட்டும்தான்.
அதாவது இயற்கை முறையில் பண்ணும் பட்சத்தில்
நாற்பது நாளையில் நாற்பது நாளையில் வரவு வந்துடும், குழிக்காய் விழுந்துடும். ஒரு அறுபது நாள்லேருந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிடலாம் காயை. அறுபது நாள் எழுபது நாள்லேருந்தே மார்க்கெட்டுக்கு காயை அனுப்பிடலாம்.
மார்க்கெட்டில் தனி மதிப்பு இருக்கு.
தனி மதிப்பு இருக்குது இதுக்குண்டு ஒரு காய். இதுக்கு இது வந்து வாங்கி சாப்பிட்டவங்க, இந்த காயை வாங்கி சாப்பிட்டவங்க இந்த வாரம் வாங்கி சாப்பிட்டாங்க, அடுத்த வாரம் அந்த காய் இருக்கான்னு தான் வந்து கேட்டு வருவாங்க.
ஓ
அந்த மாதிரி நம்மகிட்ட வந்து விரும்பி வருவாங்க. மார்க்கெட்டில் காய் எடுக்கிற வியாபாரியவன் ஏன்னா அவர் காய் வந்து சான்ற மாதிரி ஒரு நேம் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன்.
இல்லை, நானே அதை லைவாக பார்த்துருக்கேன். நான் உங்கள் காய்க்கு நான் பார்த்துருக்கேன்.
ஆ அதை நேம் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம்.
இன்னும் இன்னொரு பங்குல போட்டிருக்கீங்களா? வாங்க அதையும் பார்ப்போம் நம்ம.
ஆ சரி, வந்து பாட்டு.
வாங்க.
ஆ.